செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை மழையின் காரணமாக விடுமுறை வரப்போகிறது என்பதனை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் காட்டி வருகின்ற சூழலில் இன்று வந்து பார்த்திங்கன்னா சண்டே எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா லீவ் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. நாளையும் லீவ் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மாணவர்கள் மத்தியில் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்களுடன் ஒரு சில இடங்களில் லேசான மழை வந்து பார்த்திங்கன்னா தொடங்க ஆரம்பிச்சுது. அதன் தொடர்ச்சியாக வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாவட்டங்களில் வந்து கனமழையானது வந்து பெய்யும், அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நம்மளுடைய தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைத்த தகவலின்படி கண்டிப்பாக இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து மழையின் தாக்கம் இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறதுனால தற்பொழுது வந்த தகவலின்படி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருந்தால் நாளை வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. நிறைய மாணவ செல்வங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, எங்கள் மாவட்டத்தில் அதிகமாக மழை பெஞ்சாலும் மழை பெஞ்சிட்டே இருந்த சமயத்தில் வந்து பள்ளிகள் வந்து திறக்கிறாங்க, லீவ் விட மாட்டுறாங்க அப்படின்னு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறீங்க. அது போன்று நாளை இருக்காது. ஓகேங்களா? நாளை வந்து நிறைய வந்து அதிக கனமழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய மாவட்டங்கள் அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரும். நீங்கள் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். அண்ட் மேலும் சொல்கிறேன், எங்கெங்கெல்லாம் வந்து நாளை வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கத்தால் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இன்றைய அந்த இடத்துல வந்து மிதமான மழை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். மயிலாடுதுறை, நாகை, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், விழுப்புரம், பெரம்பலூர் மற்றும் அரியலூர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுவும் தொடர்ந்து நாளையும் பொழிந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை வரும். நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன் என்னென்ன மாவட்டங்களில் மழை பொழிவு அதிகரிக்க போகிறது, எங்கெல்லாம் வந்து விடுமுறை உறுதியாக போகிறது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.